Hi friends, welcome to spicy cooking channel. நான் உங்கள் சயான். ரம்ஜான் பண்டிகை வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நம்ம சீரக சம்பா அரிசியில் நம்ம மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். வாங்க வாங்க. சீரக சம்பா அரிசி இப்போ நம்ம தேவையான பொருளாக பார்க்கலாம். அரிசி 1.5 கிலோ, 4 தக்காளி, 5 பச்சை மிளகாய், பட்டை, ஏலக்காய்,
ஏலம்,
கிராம்பு
கிராம்பு 2 2, மிளகு, கல்லுப்பு தேவையான அளவு, மிளகாய் தூள் தேவையான அளவு, நெய் தேவையான அளவு, 1.5 லிட்டர்,
அரை லிட்டர்
அரை லிட்ரு.
அரை லிட்டரு தயிர்,
தயிர், இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், பிரியாணி மசாலா 2 ஸ்பூன், 4 வெங்காயம், 1 கிராம்,
9
9 கிராம், 1.5 கிலோ மட்டன், 4 வெங்காயம், தேவையான அளவு கொஞ்சம் கொத்தமல்லி,
புதினா
புதினா.
புதினா, தேவையான அளவு ரீஃபண்ட் ஆயில். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 200 ml refined oil, 200 ml நெய்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காயை போட்டுக்கலாம்.
பாய் நோ பாய் நோ பாய் பாடா பாடா கூனப்பாய்.
வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
ஆகா, பொடியிட பொடியிட பார்க்கணும். அந்த பக்கம்
வெங்காயம் நல்லா இப்போ வதங்குது. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள்.
2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இன்னும் 2 போடுமா? நல்லா வர போட்டுக்கலாம்.
இப்போ புதினா, கொத்தமல்லி,
நான் கொடுக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுப்போம். ஓ, அது வேலை இதுக்காக சுட்டு இருக்கும். தக்காளி 4 ஸ்பூன் போட்டுக்குவோம். எல்லாத்தையுமே இந்த அப்படி நீ போட்டிருக்கோம். பசை மிளகு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ தயிர் சேர்த்துக்கலாம்.
சி.
இது 1/2 லிட்டர் தயிர். இதில் வந்து ஒரு 100 ml மட்டும் வச்சுட்டு மீதி 400 ml சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன். சரி பாய், அப்படி நான் சொல்லிட்டு நல்லா வேகட்டும். 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா கொட்டவா? எரி கொடு.
இப்போ கறியை உள்ளே சேர்த்துக்கலாம்.
நீ கறிய உள்ள சேர்க்கிறியா?
1.5 கிலோ கறி, உப்பு போட்டு உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் போட்டு ஒரு 5 விசில் எடுத்து வச்சுருக்கோம்.
மா கவிசுமா
ஏலங்கறியாக இருக்கிறதுனால 5 விசில், முத்துன கறியாக இருந்துச்சுன்னா ஒரு 7-8 விசில் வச்சா கரெக்டாக இருக்கும்.
மா அது நீ சொல்லு.
கறி முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கணும்.
ஒரு சொண்டை காணும். இல்லையோ
இப்போ முக்கால் பதத்துக்கு கறி வெந்திருக்கிறதுனால இன்னும் ஒரு காவாசி வேகணுங்கிறனால இந்த மசாலா தண்ணியில் அந்த கறி கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி உள்ள சேர்க்கலாம். அந்த படியால் 1.5 படி அரிசி நம்ம எடுத்திருக்கோம். இப்போ வந்து அதுக்கு 3 படி தண்ணி ஊற்றணும். இதில் ஏற்கனவே ஒரு படி தண்ணி இருக்குது. அதனால இப்போ நம்ம 2 படி தண்ணி எடுத்துக்கலாம்.
எப்படி இருக்கும்? ஆ
இரு வரேன்.
ஊத்தவா வேணாமா?
இப்போ ஊற்று ஊற்று ஊற்று.
எல்லாத்தையும் ஊத்தவா?
1.
மூணா?
இப்போ ஊற்றலாம்.
2 3.
இப்போ கரெக்டாக 2 படி தண்ணி ஊற்றிருக்கோம். ஏற்கனவே அதில் ஒரு படிக்கிட்ட தண்ணி இருக்கும். அதனால் பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா நம்ம பச்சை தண்ணி ஊற்றாமல் தண்ணி மட்டும் சூடு பண்ணி ஊற்றணும்.
சுடு தண்ணி ஊற்றலாம்.
பத்தலைனா தான் ஊற்றணும், இல்லைன்னா ஊற்றணும்னு தேவையில்லை. சீரக சம்பா அரிசிங்கிறதுனால தண்ணி ரொம்ப இழுக்காது. நீங்கள் தண்ணி ரொம்ப சேர்த்தீங்க அப்படின்னா குழஞ்சு போயிடும். அதனால் வந்து கரெக்டான அளவில் தண்ணி வச்சுக்கோங்க.
மீதி தண்ணி இந்த புடுவே மா.
அப்போ தான் சோறு பர்ஃபெக்டாக வரும்.
1.5 படி அரிசியை ஒரு சமைக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சுக்கலாம்.
நான் வர்றதுக்குள்ள ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
புது அரிசியாக இருந்துச்சுன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைங்க.
அப்படி.
பழைய அரிசியாக இருந்தால் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைங்க. நம்ம அடுப்பில் பாத்திரத்தை ஏற்றினோன்னா நம்ம அரிசியை ஊற போட வேண்டியதுதான். 1.5 கிலோ அரிசி ஊற வச்சு நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தண்ணி கொதித்த உடனே நம்ம உள்ளே சேர்க்க வேண்டியதுதான். 1.5 கிலோ அரிசிக்கு பெரிய எலுமிச்சம்பழமாக இருந்துச்சுன்னா ஒரு எலுமிச்சம்பழம் போதும். சின்ன எலுமிச்சம்பழம் இருந்தால் 2 எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா இப்படி கொதிக்குது. கொதிக்கையில் நம்ம உள்ள அரிசியை சேர்த்துடலாம். பாருங்கள், தண்ணி நம்ம 3 படி வச்சதுக்கு இந்த அளவுக்கு வந்துருச்சு. சோறு வந்து அரை வேக்காடு வெந்துருச்சு. நான் இதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி சாறு உள்ளே சேர்த்துருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் அந்த லெமனை சேர்க்கணும். சேர்த்துட்டு அரிசி உடையாமல் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போடலாம். இந்த தம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதுக்கப்புறம் நம்ம தம் போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம் போட்டாச்சு. கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 7-8 நிமிஷத்தில் நம்ம செக் பண்ணிவிட்டு வேகலைன்னா திரும்ப தம் போட்டு எடுக்கலாம். ஆனால் கரெக்டாக 10 நிமிஷத்தில் ஃபுல்லாகவே தம் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தம்மை ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிரியாணி சமைச்சு முடிச்சாச்சு. நம்ம சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லலாம். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் உங்களை இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஷியான். நாளைக்கு நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய். நான் உங்கள் ஷியான்.